ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே. இதை பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக subscribe பண்ணி ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு இதில் என்னென்னா கேட்டு கேட் லேம்பும் மற்ற வந்து இந்த சுவிட்சு, அதாவது வந்து பெல், கேட்டில் வைக்கிற பெல், சரியா? இந்த லைன்கள் வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டுது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி உள்ளே போயிட்டு எல்லாம் கரல் ஏறிட்டுது. ஸோ அதை தான் இன்றைக்கு ஃபுல்லாகவே நாங்கள் கலட்டி அதை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. இதில் விஷயங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு ஓப்பன் பண்ணி விளங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, இப்போ ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, எவ்வளோ உள்ளுக்குள்ள அந்த சின்ன சின்ன மணல் மற்றது வந்து நிறைய டஸ்ட்டுகள் உள்ளே போயிட்டு இருக்குது. இதனாலையும் பிரேக்கர்கள் மற்ற வந்து ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்ற வந்து இப்போ நாங்கள் தூணுக்கு மேலே போடைக்கில கண்டிப்பாக வயரையும் வந்து சரி பண்ணி பார்த்து போட வேணும். அப்படி போடைக்க நிறைய ஷார்ட் சர்க்யூட்லேருந்து நாங்கள் சேஃபாக இருக்கலாம். அடிக்கடி பிரேக்கர் ரிப்புகள் விழுகிறதுக்கு குறைவாக இருக்கும். Thank you friends, watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.